Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி நம்மளுடைய ரோஜா செடிகளை நல்லா இன்னும் நல்லா, அதாவது வந்து நல்லா அப்படின்னு சொன்னால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஊட்டச்சத்து மிக்க ஒரு ரோஜா செடியை எப்படி நம்ம ஈஸியாக உருவாக்கலாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு. மேலும் வந்து இந்த வெயில் காலங்களில் நம்மளுடைய ரோஜா செடியானது ஊட்டச்சத்தம் இழந்து ரொம்பவே வந்து சிங்க் சத்து இது போல் வந்து குறைபாடு ஏற்படும். இதிலிருந்து நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக எப்படி நம்ம செடிகளை நல்லா ஊட்டச்சத்து மிக்க நல்ல ஆரோக்கியமான ரோஜா செடிகளை எப்படி உருவாக்குறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வேர்க்கடலை நல்லா வந்து 12 ஹவர்ஸ் நல்லா ஓவர் நைட் ஊற விட்டு எடுத்துட்டேன். நல்ல வேர்க்கடலை இல்லை, நல்ல வேர்க்கடலை ஏன் இது போல் வேஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் நீங்கள் வந்து நினைப்பீங்க. இது வந்து கொஞ்சம் சொத்தை வந்துடுச்சு, அதாவது வந்து வண்டு விழுந்துடுச்சு. வண்டு விழுந்தது எப்பவுமே வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. அதனால் இதை நல்லா ஒரு 12 ஹவர்ஸ் நல்லா ஊற விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். அரைச்சி வடிகட்டி இதோடைய பால் மட்டும் எடுத்துக்கணும். தேங்காய் பால் எப்படி எடுப்போமோ அதே போல் வேர்க்கடலையோட பாலை நம்ம எடுத்துடணும். இதோடைய தோலை வந்து நம்ம மண்ணுக்கு போடக்கூடாது, எறும்பு வந்துடும். அதனால் இந்த வேர்க்கடலையோட பாலை எடுத்து எவ்வளோ வருது தண்ணி வருதோ அதோட 2 மடங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு கிளாஸ் இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு நமக்கு வேர்க்கடலையோட பால் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது கூட 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நம்ம எல்லா ரோஜா செடிகளுக்கும் விடலாம். எஸ்பெஷலி ரோஜா செடிக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, எல்லாத்துக்கும் விடலாம். ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது. இதில் சொத்தை விழுந்தது அப்படின்றதுனால அது பாருங்கள், உள்ளே ஓப்பன் பண்ணாலே வந்து நல்லாவே தெரியும். ஒரு மாதிரி ஆயிலாக இருந்தால் எப்படி இருக்கும் அது போல் இருக்கும். இது நம்ம பயன்படுத்த முடியாது. அதே போல் கோதுமையை கூட நம்ம நல்லா 12லேருந்து 14 மணி நேரம் நல்லா கோதுமையை வந்து ஊற விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு ஊற விட்டுட்டோம்னா நல்லா பொச பொசன்னு வந்துடும். அதை நல்லா நைஸாக அரைச்சி அதோடைய திப்பிகள் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதோடைய பாலை மட்டும் எடுத்து 2 மடங்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி நம்ம ரோஜா செடிகளுக்கு விட்டுக்கிட்டு வந்தோம்னா மண்ணில் நல்லா இறங்கிடும், எறும்பும் வராது. நம்மளுடைய ரோஜா செடியானது நல்லா போஷாக்காகவும் நுண்ணூட்டச்சத்து மிக்கதாக இருக்கும். மேலும் இந்த வேர்க்கடலையில் சிங்க்கு, புரோட்டீன் சத்து, அமோனியா, பொட்டாசியம் சத்து எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வேஸ்ட்டாக போகக்கூடிய பொருளை கூட நம்ம வந்து பயனுள்ள ஒரு ஊட்டச்சத்து மிக்க ஒரு ஃபெர்டிலைசராக நம்ம மாற்றிக்கலாம் நம்மளுடைய ரோஜா செடிகளுக்கும் மற்ற செடிகளுக்கும். ஓகே, இதை அரைச்சி எடுத்து வடிகட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைக்க வேண்டிய வேர்க்கடலையை இதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலையோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மண்ணில் இருக்கக்கூடிய ஃபங்கஸை சுத்தமாக அழிச்சிடும் கல்லுப்பு. கல்லுப்பு நேச்சுரலான ஒரு ஃபெர்டிலைசர் அப்படின்னே சொல்லலாம். நுண்கிருமிகள், தொற்று கிருமிகள் வந்து மண்ணில் இருந்தாலும் அதை ஃபுல்லாகவே நல்லா அழிச்சிடும். வேரில் ஏதாவது கிருமி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் உப்பு வந்து நல்லாவே அழிச்சிடும். நம்ம எடுத்துக்கக்கூடிய நிலக்கடலையோட அளவை பொறுத்து நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா 2 கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா தண்ணி கொஞ்சமாக விட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம், பால் வரக்கூடிய அளவுக்கு. இப்போ பாருங்கள், நைஸாக இது போல் வந்து நல்லா அரைச்சி எடுத்துடணும். இப்போ இதை இதில் வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சோம்னா இவ்வளோ வரும் நமக்கு. நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். அப்படியே வந்து நடுவில் இறங்காமல் அந்த ஹோல்ஸ் வழியாக இறங்காமல் அப்படியே இருக்கும் ஃபில்டரில். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே வந்து நமக்கு கப்பி விழாது. இதை நம்ம மாட்டுக்கு அது போல் வந்து வச்சிடலாம், ரொம்பவே நல்லது. கீழே வந்து கொட்ட வேணாம். சத்து நிறைந்தது, ஃபைபர் கண்டென்ட் உள்ளதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது போல் பெரிய கன்று உள்ள இது போல் வடித்தட்டில் நம்ம வடித்து எடுத்துட்டோம்னா நல்லா க்ளீனாக நமக்கு வந்துடும். இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே வந்து தெளியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம்னா அடியில் இன்னமும் வந்து திப்பிகள் நின்றுடும். அதை நம்ம எடுத்து போட்டுடலாம். வெறும் தண்ணியை மட்டும் நம்ம எத்தனை கப்பு வருதோ அந்த கப்பு கூட ஒரு கப்பு இப்போ வந்து இது போல் வேர்க்கடலை பால் வரும்போது 2 கப்பு தண்ணி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் ஆனவுடனே தெளிஞ்ச இந்த வேர்க்கடலையோட பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அடியில் பாருங்கள், இதில் எவ்வளோ வந்து கப்பி வந்து நிற்கிது. இதை நம்ம மாட்டுக்கு வந்து தண்ணி வைக்கிற வீட்டில் அது போல் வந்து கொடுத்துடலாம். அப்படி வந்து நீங்கள் வந்து இல்லை அது போல் வசதி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா மண்ணில் நம்ம வளர்க்குற செடி இருக்குது பாருங்கள், தொட்டியில் இல்லாமல் மண்ணில் வளர்க்கக்கூடிய செடிகள், அதில் நிறைய தண்ணியை கலந்து ஊற்றி விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக ஃபில்டர் ஆகிடும். மண்ணில் மேலே வந்து எறும்பு அது போல் எதுவுமே வராது. இதோடைய ஊட்டச்சத்து அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது நான் தொட்டி செடிகளுக்கு மட்டுன்றதுனால ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோட நம்ம இப்போ இந்த கிண்ணத்தில் 3/4 கப்பு வந்தது. இப்போ இதில் கரெக்டாக இதே வந்து கிண்ணத்தில் 3லேருந்து 4 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி எல்லா ரோஜா செடிக்கும் விட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் செடிகளுக்கு தேவையான சிங்க்கு, பொட்டாசியம், அமோனியம் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் மிகுதியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ இதை நம்ம செடிக்கு விட்டுக்கலாம். இதை காலையில் தான் விடணும், இல்லை ஈவினிங் தான் விடணும்னு இல்லை, எந்த டைம் வேணாலும் விடலாம். மண் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நான் ஈவினிங் டைம் தான் இப்போ வந்து விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் செடிக்கு வந்து ஊற்றிட்டு வந்துடலாம். எவ்வளோ டக்குன்னு வந்து அப்சர்வ் பண்ணுது பாருங்கள். நம்ம சாதாரணமாக ஊற்றக்கூடிய பால், பசும்பாலை விட இதில் வந்து இருக்கக்கூடிய சத்தும் போஷாக்கும் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடிக்கும் ஈவனாக நம்ம வந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு அளவு தெரியணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஒரு ஜக்கில் வந்து விட்டுட்டு வாங்க. எவ்வளோ சூப்பராக இறங்கிடுது பாருங்கள்.
கஷ்டப்பட்டு ரோஜா செடிகளை வளர்த்தா கூட இங்கே குரங்குகள் நிறைய இருக்குது எங்கள் ஊரில். செடிகளை எல்லாம் உடச்சிட்டு போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பாருங்கள், பூவெல்லாம் அப்படியே வந்து பறித்து அப்படியே உடச்சி போட்டுச்சு. என்ன செய்யறதுனே தெரியல இந்த குரங்கு தொல்லைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வேர்க்கடலையிலேருந்து எடுத்து பாலை வந்து எல்லா செடிகளுக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டேன். எல்லாத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் வந்து நல்லா ஒரு ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்யலாம். கோதுமை, அதே போல் இந்த நிலக்கடலை இது போல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து செஞ்சுக்கோங்க. அதிகமாக பொருட்களை வந்து வீணாக்க வேண்டாம். மேலும் வந்து இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஃபுல்லாக. குரங்கு தொல்லையிலேருந்து எப்படி வந்து செடிகளை பாதுகாக்கலாம், உங்களுக்கு எதனா ஒரு ஐடியா இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பாருங்கள், செடியெல்லாம் வந்து ஒடிச்சு போட்டுட்டு போயிடுச்சு. மொட்டெல்லாம் அப்படியே நிறைய வந்து கிளைகள் இலையெல்லாம் வந்து அப்படியே தூள் தூளாக பிச்சு போட்டுடுச்சு. அப்படியே வந்து மொட்டோடு வந்து அப்படியே பாருங்கள் போயிடுச்சு. இங்கே கூட ஒரு கிளை இருந்தது, தூக்கி போட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.